நமது Jack weather report YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் இரவு வணக்கம். குறிப்பாக இன்று இருபத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை இரவு பத்து மணி அளவில் இந்த காணொளி பதிவு மற்றும் ஆடியோ பதிவை பதிவு செய்கிறேன். அனைவரும் இந்த காணொளி பதிவு மற்றும் ஆடியோ பதிவை பார்த்து கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே சமயம் நமது Jack weather report YouTube சேனலுக்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காமல் நமது Jack weather report YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் என்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ வானிலை அமைப்புக்குள்ளே போகலாம். குறிப்பாக நேற்றைய தினம் வடமேற்கு இலங்கை ஒட்டிய திரிகோணமலை அருகே தித்வா புயலானது நீடித்து வந்தது. இந்த சூழ்நிலையில் இன்றைய தினம் காலை நேரங்களில் மன்னார் முதல் நம்மளுடைய யாழ்ப்பாணம் இடைப்பட்ட பகுதிகளில் புயல் சின்னமானது தித்வா புயலானது நீடித்து வந்தது. பின்னர் அந்த தித்வா புயலானது டெல்டா அருகே இன்றைய தினம் மதிய நேரங்களில் குறிப்பாக ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக புயல் சின்னமாக நீடித்து வந்தது. மேலும் இந்த இந்த தித்வா புயல் சின்னமானது மேலும் வரும் மணி நேரங்களில் படிப்படியாக வலுவிழக்கக்கூடும். குறிப்பாக இன்றைய தினம் தமிழக கடலோர மாவட்டங்களுக்கு மிக அருகாமையில் இந்த தித்வா புயல் சின்னமானது நீடித்து வர நீடித்து வருகின்றதுனால நமக்கு இன்று இரவு முதல் நமக்கு சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்களில் நமக்கு கனமழை முதல் மிக கனம மிக கனமழையும் ஓரிரு இடங்கள் ஒரு சில இடங்களில் சற்று அதிதீவிரமான கனமழை பொழிவிற்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு போன்ற வட கடலோர மாவட்டங்களுக்கு மிக அதிகப்படியான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக புதுச்சேரி அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று இன்றைய தினம் இரவு நேரங்களுக்கு மிற பிறகு மிக சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இருபது முதல் இருபத்தைந்து சென்டிமீட்டருக்கும் மிகாமல் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. அதே போல் நமக்கு விழுப்புரம் அதனை ஒட்டிய மரக்காணம், மேலும் நம்மளுடைய ம மகாபலிபுரம், கல்பாக்கம் இடைப்பட்ட பகுதிகளில் மிக அதிகப்படியான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. மேலும் நம்மளுடைய செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு தெற்கே தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகள் முழுவதும் மிக சிறப்பான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களையும் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக நேற்றைய தினம் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மிக அதிகபட்சமாக நாகப்பட்டினம் மாவட்டம் கோடியக்கரை முனை பகுதிகளில் இருபத்தைந்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவானது கொட்டி தீர்த்திருக்கிறது. இன்றைய தினமும் பல்வேறு இடங்களில் மிக சிறப்பான மழைப்பொழிவானது பெய்து வந்தது. டெல்டா மாவட்டங்கள் அதனை ஒட்டிய தென்கடலோர பகுதியான ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டங்களே மிக சிறப்பான மழைப்பொழிவானது கொட்டி தீர்த்தது. இந்த சூழ்நிலையில் இன்று இரவு முதல் மேலும் இந்த மழைப்பொழிவின் தீவிரம் மேலும் அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக நாகப்பட்டினம் முதல் நம்மளுடைய வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களையும் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக நாகப்பட்டினத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய மயிலாடுதுறை முதல் நம்மளுடைய திருவள்ளூர் வரை உள்ள பகுதிகளில் மிக சிறப்பான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக புதுச்சேரி முதல் நம்மளுடைய செங்கல்பட்டு செங்கல்பட்டு மாவட்டத்தின் தெற்கே இருக்கக்கூடிய பகுதி பகுதிகள் வரைக்கும் மிக சிறப்பான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக நமக்கு பத்து முதல் பதினைந்து சென்டிமீட்டர் மழையும் ஓ ஒரு சில இடங்களில் பதினைந்து முதல் இருபது சென்டிமீட்டருக்கு மேலேயும் நம்ம எதிர்பார்க்கலாம். சில இடங்களில் இருபது முதல் இருபத்தைந்து சென்டிமீட்டருக்கு மேல் குறையாமல் மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். இதன் காரணமாக நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகளை எதிர்பார்க்கலாம். மேலும் டெல்டா மாவட்ட கடலோர பகுதி மீனவர்களுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் இன்று முதல் நமக்கு அடுத்த சில நாட்களுக்கு இந்த தித்வா புயல் சின்னமானது நீடிக்கக்கூடும் என்பதால் இன்று முதல் நமக்கு மறு அறிவிப்பு வரும் வரை தமிழக கடலோர பகுதி மீனவர்கள் கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் மானாவாரி விவசாயிகளுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்ட மானாவாரி விவசாயிகளை பொ பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகப்படியான மழைப்பொழிவானது கொட்டி தீர்க்க கொட்டி தீர்க்கக்கூடும் என்பதால் விவசாய நிலங்களில் இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து அப்புறப்படுத்துவது மிகவும் நல்லது. அதே போல் நமக்கு புதுச்சேரி அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளான அனைத்து மானாவாரி விவசாயிகளுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் பகுதிகளில் விவசாய நிலங்களில் இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து அப்புறப்படுத்திடுங்க, வெளியேற்றிடுங்க. நமக்கு அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்கக்கூடும் என்பதால் இன்று இரவு முதல் நமக்கு அதீத கனமழை பொழிவிற்கு வாய்ப்புள்ள காரணத்தினால் நீங்கள் உங்கள் விவசாய நிலத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து வெளியேற்றுவது மிகவும் நல்லது. அதே போல் வடகடலோர மாவட்ட மீனவர்களுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் நமக்கு தொடர்ச்சியாக கடல் காற்றின் வேகம் இன்று இரவு முதல் நமக்கு படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக ஒரு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் இந்த புயல் காற்றானது வீசக்கூடும் என்பதால் தமிழக வடகடலோர மீனவர்கள் மற்றும் டெல்டா கடலோர மீனவர்களை பொறுத்த வரைக்கும் இன்று முதல் நமக்கு மறு அறிவிப்பு வரும் வரை கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் தெற்காந்திரா ஒட்டிய பகுதிகளிலையும் நமக்கு இந்த மழைப்பொழிவின் தீவிரம் மிக சிறப்பாக இருக்கக்கூடும். குறிப்பாக சென்னை அதன் புறநகர் பகுதிகளில் நமக்கு இன்று இரவு முதல் மழைப்பொழிவின் தீவிரம் மிக சிறப்பாக இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மறுமணி நேரங்களில் அந்த புயல் சின்னமானது மேலும் மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகரக்கூடும். தற்போது நாகப்பட்டினத்திற்கு நேர்கிழக்காகவும் சென்னைக்கு முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த தித்வா புயல் சின்னமானது மையம் கொண்டு இருக்குது. குறிப்பாக பாண்டிச்சேரிக்கு ஒரு இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் டிஸ்டன்ஸில் இருக்குது. அதே வேளையில் நமக்கு கடலூர், அதனை ஒட்டிய புதுச்சேரி, நாகப்பட்டினம், நம்மளுடைய வேதாரண்யம் உள்ளிட்ட பகுதிகளிலையும் தொடர்ச்சியாக இன்று இரவு முதல் நாளைய தினம் வரைக்கும் தொடர்ச்சியாக மழைப்பொழிவானது இருந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக ராமநாதபுரம் முதல் நம்மளுடைய திருவள்ளூர் கேடிசிசி சோன் என்று சொல்லக்கூடிய திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்கள் வரைக்கும் மிக சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் மிக அதிகப்படியான மழைப்பொழிவானது கொட்டி தீர்த்து வருது. அதே போல் நம்மளுடைய டெல்டா மாவட்டங்களான நாகப்பட்டினம், தஞ்சாவூர், காரைக்கால், மயிலாடுதுறை, திருவாரூர் உள்ளிட்ட அனைத்து டெல்டா கடலோர பகுதிகளிலையும் மிக சிறப்பான மழைப்பொழிவானது கொட்டி தீர்த்து வருது. குறிப்பாக தென் கடலோர மாவட்டங்கள், டெல்டா கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டிய வடகடலோர மாவட்டங்கள் என ஒட் ஒட்டுமொத்தமாக தமிழக கடலோர மாவட்டங்களில் மிக சிறப்பான மழைப்பொழிவானது இந்த தித்வா புயல் சின்னமானது கொடுத்து வருது. மேலும் இந்த தித்வா புயல் சின்னமானது மேலும் இந்த மழைப்பொழிவை தமிழக கடலோர மாவட்டங்களுக்கு மிக அதிகப்படியான மழைப்பொழிவை கொடுக்கும். இதன் காரணமாக நமக்கு சராசரி அளவை சற்று கூடுதலாக வைத்துக்கொள்ள இந்த தித்வா புயல் சின்னமானது உதவுகிறது. இதனால் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். நவம்பர் மாத கணக்கீடு அளவில் பார்க்கும்போது மிக சிறப்பான மழை பொழிவுகளை வந்து இந்த தித்வா புயல் சின்னமானது கொடுத்து விலகக்கூடும். இதன் காரணமாக நமக்கு நவம்பர் மாத கால கணக்கீடு அளவில் சற்று இயல்பான அளவு இயல்பை ஒட்டி இருக்கக்கூடும். நமக்கு அடுத்து வருகின்ற டிசம்பர் மாதங்கள்லேயும் அடுத்தடுத்து நமக்கு புயல் சின்னங்கள் ஒன்றன் பின்றா ஒன்றன் பின் ஒன்றாக இருக்கக்கூடும் என்பதால் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகளை எதிர்பார்க்கலாம். மேலும் நமது மேலும் இது போன்ற வானிலை தகவல்களுக்கு மறக்காமல் நமது Jack Weather Report YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் என்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.